சமைக்க முடியாத நேரத்தில் இந்த பவுடரை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த பொடியை நம்ம வந்து சாப்பாடு மட்டும் செஞ்சுக்கிட்டு இந்த பொடியை போட்டு சாப்பிட்டுக்கலாம். நைட்லேயும் சாப்பிட்லாம், பகல்லையும் சாப்பிட்லாம், ஒன்றும் செய்யாது. ரொம்ப ஹெல்த்தியானது. இது எதில் தயாரிக்கிறோம்னா உடச்சக்கடலை, காஞ்ச மிளகா, பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக கொப்பரை. கொப்பரை வந்து ஆப்ஷன் தான். கொப்பரை வாசனை விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க இதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெறும் உடச்சக்கடலை, மிளகா, உப்பு, பூண்டு இதை மட்டும் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ நான் கொப்பரையும் இதில் போட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு லேசாக வறுத்துக்கிறேன். சிம் சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா உடச்சக்கடலை வந்து கருகிடும், அப்புறம் தீஞ்ச ஸ்மெல் அடிச்சிடும் பொடி. இது வந்து ஒரு மாதம் இருக்கும், நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அதுவே கொப்பரை போடுறதுனால தான். கொப்பரை இல்லைன்னா நாற்பது நாள் கூட வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது, வெளியவே வைக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதோட அளவு என்னன்னு கேட்டிங்கன்னா, உடச்சக்கடலை கால் கிலோ எடுத்திங்கன்னா ஐம்பது கிராம் காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய ப பூண்டு வந்து எடுத்துக்கோங்க, பத்துலேருந்து இருபது பல். தேவையான அளவு உப்பு.